அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI Tv நேயர்களே, நமது சூஃபி டிவியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவை ஆண்ட முஸ்லிம் மன்னர்கள் வரலாற்று புதினத்தினுடைய மற்ற பகுதிகளை பார்க்க நினைப்பவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரப்பட்டுள்ளது. அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் செய்து நீங்கள் மற்ற பகுதிகளையும் பார்க்கலாம். மேலும் இந்த தொடர் பற்றிய கருத்துக்களை கமெண்டிலே பதிவிடுங்கள்.
மங்கோலியர்கள் நம் தேசத்தின் மீது எடுத்த ஆறு படையெடுப்புகளிலும் அலாவுதீன் கில்ஜியின் வீரமான போர் தந்திரம், வீரமான நடவடிக்கைகளால் அவர்களால் ஒரு யுத்தத்தில் கூட வெல்ல முடியவில்லை. ஆறாவது யுத்தத்தில் அவர்கள் படுதோல்வி அடைந்தார்கள். அந்த தோல்விக்கு பின் அவர்கள் இந்திய தேசத்தை நோக்கி படையெடுக்க முயலவில்லை. மங்கோலியர்கள் இந்தியாவுடன் படையெடுப்பில் வெற்றி பெற்றிருக்கும் பட்சத்தில் இந்திய தேசத்தின் பாரம்பரியம், கலாச்சாரம், வழிபாட்டுத் தலங்கள், வழிபாட்டு முறைகள், மக்களின் வாழ்விடங்கள், மக்களுடைய வாழ்க்கை முறை, அறிவு பொக்கிஷங்களான புத்தகங்கள், நூலகங்கள் அழிக்கப்பட்டிருக்கும். அப்படி அழிக்கப்பட்டிருந்தால் நம் இந்திய தேசமானது குறைந்தபட்சம் இருநூறு முதல் முன்னூறு ஆண்டுகள் பின்தங்கி போயிருக்கும் என்று வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். நூற்றாண்டுகளாக இந்தியாவில் குடிகொண்டிருக்கும் பாரம்பரிய கலாச்சாரங்கள் அழிக்கப்பட்டிருக்கும். நூலகங்கள், விவசாய நிலங்கள், கல்விக்கூடங்கள், கோயில்கள், மஸ்ஜித்கள், வீடுகள் என்று அத்தனையையும் மங்கோலியர்கள் அழித்திருப்பார்கள். இன்று இந்தியாவில் நம்முடைய பாரம்பரிய கலாச்சாரங்கள் நிலைத்து நிற்கின்றன என்றால் அதன் அனைத்து பெருமைகளும் மாபெரும் சுல்தானான அலாவுதீன் கில்ஜிக்குத்தான் சேரும் என்று வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்று இந்துக்களும் முஸ்லிம்களும் இன்னபிற மதத்தவர்களும் தங்கள் மதங்களை கடைபிடித்து இங்கே வாழ்கிறார்கள் என்றால் அதற்கு முக்கிய காரணகர்த்தா அலாவுதீன் கில்ஜியே ஆவார்.